டென்ஷன் ஆகாது.
கொஞ்சம் தள்ளி சார், கொஞ்சம் தள்ளி
அண்ணே ஆட்டாதீங்கண்ணே. அண்ணே ஆட்டாதீங்கண்ணே.
தலைவர் மட்டும் ஒரு சேர் மட்டும் கொடுங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் இருந்தா நாங்கள் இருக்கோம்.
ஒரு சேர் மட்டும் கொடுங்க.
வேணாம் வேணாம்.
அண்ணே அண்ணே ஆட்டாதீங்கண்ணே. உங்களை தானே.
அது இருந்துரும்.
அண்ணே ஆட்டாதீங்கண்ணே. ஃபோன்லாம் விடாதீங்கண்ணே இங்கே.
டச் பண்ணாரு சார், டச்
இருக்குண்ணா.
அவர் இதை மட்டும்
பண்ணாங்க. தள்ளி.
எங்க குடும்பத்து பிள்ளைகள் உங்களை நீங்க உங்களுக்கு கொடுத்தது அவங்க தான் கல்யாணம்.
அண்ணே அண்ணே ஆட்டாதீங்கண்ணே.
நியூ சார், சார் தம்பி கொஞ்சம் தள்ளி சார், கொஞ்சம் சைடு.
ஆக்சிஜன் வச்சிருக்கேன்.
காலேஜ் சொல்றாரு
வச்சிரு, நீங்கள் வச்சிருப்பா. வேணாம், போதும். நான் ஒன்றும்
அங்கே உங்க பேரை சொல்லி தான் எனக்கு எல்லா ட்ரீட்மெண்ட்டும்.
அண்ணா, அப்படி கொஞ்சம் பின்னாடி வரீங்க.
ஒன்றும் ஆகாது.
அண்ணே ஆட்டாதீங்கண்ணே.
ஒரே நான் ரெண்டே ஒரு நாடகமாக சொல்லிடுறேன்.
கொஞ்சம் பின்னாடி வாங்க. வைடு வரணும், படம்
இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இருக்கிற தமிழ்நாட்டுக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை விட்டுக்கிட்ட கேளுங்க.
நீங்கள் முதல்ல உடம்பு பாருங்க, அப்புறம் பார்த்துக்கலாம்ண்ணா. நீங்கள் இருந்தா டென்ஷன் ஆகாது.
எங்க கடைசி ஆசை அதை உங்கள்கிட்ட சொல்லி, என் கடைசி ஆசை
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நல்லா உடம்பு நல்லா பாருங்க.
நான் கட்டாயம் எனக்கு எந்த வாய்ப்பும் இல்லாமல் வீட்டு வந்துடுறேன்.
கொஞ்சம் உள்ள வருங்க
உங்க அவ்வளவு நல்ல நீங்க இன்னைக்கு வந்திருக்கீங்கன்னா தமிழ்நாடு என்னை பாதுகாக்க வந்திருக்கேன்.
அண்ணே ஆட்டாதீங்கண்ணே.
சார். டச் பண்ண கேமரா தம்பி சொன்னா
அது என்னுடைய கடைசி ஆசை. நீங்க முதலமைச்சர் ஆகிறதுக்காக நான் கடைசி மூச்சு வரைக்கும் ஒவ்வொருத்தருடைய ரத்தமும் வச்சேன். மூணு தென் மாவட்டம் பூரா தென் மாவட்டம் பூரா உங்க பின்னால் நீக்கி எல்லா உடன்பிறப்பும் நாங்கள் இணைஞ்சிட்டு உங்களை முதலமைச்சர் ஆக்குறதுனா ஆக்கிட்டு அதுக்கு பூரா யார் யாருக்கு என்ன நடத்துறோம், யார் பொறுப்பு வந்தாலும் ஒரே குடும்பம் தான்.
உடம்பு நல்லா இருக்கணும், ஒன்றும் இறைவனுடைய அருளால நோய் இல்லாத மேலே வந்தால் போதும். அதே
உங்க விசுவாசிகள் பூரா வருவோம் உங்க பின்னாடி.
நீங்கள் ஒன்றும் பேசிக்கலாம். நீங்கள் பேச அதிகம் பேசாதீங்கண்ணா, வேண்டாண்ணா, போதும் விடுங்க.
என் கடைசி ஆசை
நீங்கள் அதிகம் பேசாதீங்க, விடுங்கண்ணா.
வேறவார் கல்யாணத்துக்கு என்ன சங்கடத்துக்கு வந்தேன்னு தெரியும்.
வாங்கண்ணா, ஏன் இப்படி வைங்க, ஒன்றும் ஆகாதுல்ல.
நீங்க ஆயுள் என்னைக்கு குடிச்சாலும் சரி, அன்னைக்கு
ஐயோ அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறது? எதுக்கு எல்லாம் டாக்டர்லாம்?
நீங்க தமிழ்நாட்டு முதலமைச்சரை வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் அம்மா வந்து நீங்க ரெண்டு பேருடைய மொத்த ஆசீர்வாதத்தை வாங்கியிருக்கீங்க. அது வந்து பெங்களூர்லேருந்து போனா
ஆட்டாதீங்கண்ணே.
தள்ளி
தலைவரையும் அம்மாவையும் உங்களையும் மூணு பேரும் தலைமையில் தான் இருக்கு.
சரி இருண்ணா, என்ன நீங்கள் இருங்க, அமைதியாக இருங்க.
நீங்க இந்த நெருக்கடி பத்தில பார்க்க வந்திருக்கோம்.
ஐயோ நாங்கள் முதல்ல வந்ததுக்குள்ள இடையில ஒரு மணி நேரம் இடையில போயிட்டோம்.
அண்ணே கையை விடாதீங்கண்ணே இங்கே கேமரா.
குடும்பம்
கொஞ்சம் டிராஃபிக் ஆகி போச்சு, கீழே முடியாது.
சரி சார், கேமரா
உங்களுக்கு ரொம்ப தளபதிகள் எல்லாரும் கூட
லைவ்ல ஓடுது.
கீழே ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க, எல்லாரும் யாரும் விடல, எல்லாத்தையும் நிறுத்திவிட்டாங்க. ஆமாம்,
வேற கல்யாணத்தை சொல்லுங்க.
அது விடுங்க.
அதை கொண்டு வர பொறுப்புக்கு தான் நீங்க பூரா இருக்கல. உங்க வீட்டு கல்யாணம் தானே, என் வீட்டு கல்யாணம் இல்லை.
நீங்கள் நம்ம நீங்கள் ரொம்ப நேரம் பேசுவோம்.
அது திண்டுக்கல்லார் வீட்டு கல்யாணம், மதுரைக்காரங்க வீட்டு கல்யாணம். இப்படி சொல்ல போனா நான் இப்போ பொம்பே அதிகமாக தலைவருக்கு நேசிக்கிற ஒரே தலைவர்.